ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. இன்னைக்கு ஒரு புது ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இதில் மேஜிக்கு, ஃபேமிலி, லவ் எல்லாமே இருக்கும். மொத்ததுமே நமக்கு கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். போக போக நல்லாயிருக்கும். கதையோட ஸ்டார்டிங்லேயே ஒரு வாய்ஸ் ஓவர் மட்டும் கேட்குது. நான் ஒரு பிசாசு, என்னால் என் விதிக்குள்ள இன்னொரு விதியையும் ஷேர் பண்ண முடியும். அதாவது இப்போ என்னோட விதி நரகத்துக்கு போகணும் அப்படின்னு இருக்குன்னா, நான் விதியை உங்களுக்கு ஷேர் பண்ணனா நீங்களும் என் கூட நரகத்துக்கு வந்துடுவீங்க. இதுக்கு பேர் தான் விதியை ஷேர் பண்றது. இதை டீமன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டீமன்ஸ் எல்லாம் ஹியூமன்ஸோட தான் வாழுவாங்க. ஹியூமன்ஸை பாதுகாக்கிற மாதிரியும் தோணும். ஆனா அதுதான் உண்மையானா எனக்கு தெரியல. இப்படி ஒரு வாய்ஸ் ஓவர் நமக்கு கேட்குது. இப்போ அப்படியே கட் பண்ணி 200 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் ஒரு ஃபாதரியர் சர்ச்சில் ப்ரே பண்ணிட்டு இருக்காரு. கர்த்தரே, மக்கள் அனைவரும் கருணையுள்ளத்தோட ரொம்ப நல்ல மனுஷங்களா வாழ்றதுக்கு உங்க ஆசீர்வதிங்க. கர்த்தரே, பேய், பிசாசு, பில்லி சூனியங்கள், ஆன்மா இந்த மாதிரி எந்த கெட்ட சக்திகளா இருந்தாலும் அதுகளை கட்டுப்படுத்தி எதிர்கொள்ற சக்தியை கொடுங்க. எந்த கெட்ட சக்திகளும் எங்களை நெருங்காதபடி நீங்க தான் ஆசீர்வதிக்கணும் கடவுளே அப்படின்னு ஃபாதர் ப்ரே பண்ணிட்டு இருக்கும் போதே சர்ச்சுக்குள்ள இன்னொரு உருவமும் என்ட்ரி ஆகுது. இந்த ஹோலி வாட்டரை நாங்க ரொம்பவே பாதுகாத்துட்டு வரோம் கர்த்தரே. எப்படிப்பட்ட கெட்ட சக்திகளா இருந்தாலும் இந்த ஹோலி வாட்டர் பட்டா அந்த நிமிஷமே அழிஞ்சு போயிடும் நான் நம்புறோம். இந்த ஹோலி வாட்டராலே நாங்க எல்லா பிசாசையும் அழிச்சிடுவோம் அப்படின்னு ஃபாதர் ப்ரே பண்ணிட்டு இருக்கும் போதே வந்த அந்த உருவம் அந்த ஹோலி வாட்டருக்குள்ள கைவிடுது. அது அப்படியே ஒரு மாதிரி ரத்த கலர்ல மாறுது. உள்ள இருந்து ஒரு ரோஸ் பூ எடுக்குது. இதை பார்த்துட்டு சுத்தி இருக்க எல்லாரும் பேய் பிசாசு அப்படின்னு கத்திட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காங்க. ஃபாதர் ஏன் இப்படி ஓடுறாங்க அப்படின்னு சுத்தி பார்த்தா சர்ச்சை சுத்தி இருக்கிற சவுத்துல ரத்தத்தால எதையும் எழுதிட்டு இருக்குது. ஃபாதரே இதை பார்த்து ஒரு நிமிஷம் பதறி போயிடுறாரு. உள்ள வந்து அந்த உருவம் அது கையில வச்சிருக்கிற ரோஜாவை ஒவ்வொருத்தட்டையும் கொடுக்க ட்ரை பண்ணுது. எல்லாரும் அந்த ரோஜாவையும் பாக்குறாங்க, அந்த உருவத்தோட கையில இருக்க சிலுவையும் பாக்குறாங்க. ஒருவேளை இது கிறிஸ்டின் பிசாசா இருக்குமோ அப்படின்னு எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. இந்த உருவத்தை எல்லாரும் பிசாசு பிசாசுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு குழப்பத்திலேயே தான் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த பிசாசு போகும்போது அதுகிட்ட ஒரு வசனத்தையும் காமிக்கிறாங்க. ஆண்டவரோட அருளால நான் எல்லா விஷயத்தையும் முறையா செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம். இந்த உருவம் நல்லதா இல்ல கெட்டதா அப்படிங்கிறத கரெக்டா அவங்க சொல்லவே இல்லை. இந்த உருவத்தோட கையில சிலுவையும் இருக்கு. இந்த உருவத்துக்காக இப்படி ஒரு வசனத்தையும் காமிச்சிருக்காங்க. அதனால இது ஏஞ்சலா இல்ல பிசாசா அப்படிங்கறத நமக்கு இன்னும் தெளிவா சொல்லல. கொஞ்ச தூரம் போன இந்த உருவம் அதோட முகமூடி திறக்குது. பார்த்தா ஹேண்ட்ஸமான ஒரு பையன். சொல்ல போனா நம்ம கதையோட ஹீரோவும் இவர் தான். நம்ம ஹீரோ மேல ஏதோ ஒண்ணு வந்து விழுது. என்ன அப்படின்னு திரும்பி பார்த்தா அங்க ஒரு குட்டி பொண்ணு நிக்குது. பிசாசு எங்களை ஒண்ணும் பண்ணிடாத. இந்த குட்டி பொண்ணு ஒரு சிலுவை தான் தூக்கி வீசிருக்கும். இப்ப அதை ஹீரோ எடுத்துட்டு வந்து கிட்ட இருக்கிற இன்னொரு குட்டி பாப்பா கையில கொடுக்குறான். இப்ப அந்த பாப்பா யோசிக்கிறது ஒருவேளை நல்ல பிசாசா இருக்குமோ அப்படின்னு. ஹீரோவும் இப்ப அங்கிருந்து கிளம்புறான். போகும்போதே அவன் உடம்புல அப்படி தீயா எரியிற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப அப்படியே அடுத்த நாள் விடியுது. நீட்டா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு நடந்து வந்துட்டு இருக்கான். பைபிளின் படி 3 விஷயம் நமக்கு கெட்டது உருவாக்கும். ஒண்ணு என்ன அப்படின்னா சோம்பேறித்தனம், அது நம்ம மூளையை சாகடிச்சிரும். ரெண்டாவது விஷயம் உலகத்தோட ரூல்ஸ் படி வாழ்றது, அது நம்ம உடம்ப சாகடிச்சிரும். மூணாவது விஷயம் கெட்ட சக்திகள்.
இது எல்லாத்தையுமே சாகடிச்சிடும். இப்படி ஹீரோ யோசிச்சுக்கிட்டே வரான். அப்ப அங்க ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது இல்லையா, பசிக்காம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு யோசிக்கிறீங்கல்ல அப்படின்னு ஹீரோ கேக்குறான். அந்த ஆளும் திரும்பி இவன் என்ன லூசா இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. அந்த தண்ணியில பாருங்களேன் எவ்வளவு மீன்கள் துள்ளி குதிக்குது அப்படின்னு ஹீரோ சொல்ல, எங்கப்பா மீனையே காணோம் அப்படின்னு அவர் சொல்ல, அதான் நான் சொல்லிட்டேன்ல இப்ப வந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றான். ஹீரோ ஒரு சொடக்கு போட அத்தனை மீன்கள் அங்க தண்ணியில துள்ளி குதிச்சிட்டு இருக்கு. அந்த ஆளும் பார்த்துட்டு, என்னப்பா நீ சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. ஹீரோவும் இவர் என்ன சொல்ல போறாரோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அவர் என்னன்னா, நீங்க காப்ளினா அப்படின்னு கேக்குறாரு. என்ன காப்ளினா? நான் ஒன்னும் அவ்வளோ கவலைக்கிடமா வாழல, சந்தோஷமா தான் வாழ்றேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். அப்படின்னா நீங்க டிராகன் கிங்கா இல்ல நைன் டெயில் ஃபாக்ஸா அப்படின்னு அந்த ஆள் கேக்குறாரு. என்ன பார்த்த உனக்கு எப்படி தெரியாது, வயசான மாதிரி தெரியுதா இல்ல காட்டுக்குள்ள சுத்தி தெரியுதா நாய் மாதிரி தெரியுதா அப்படின்னு ஹீரோ கேக்குறான். அப்படின்னா நீங்க யாரு, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அந்த ஆள் கேக்குறாரு. நான் ஒரு பிசாசு, இந்த உலகத்தோட அடிப்பகுதியில இன்னொரு உலகம் இருக்கு, அங்க வாழ்ந்துட்டு இருக்கேன். இதை கேட்ட இந்த ஆளும், ஐயோ நம்ம எதுவும் உடம்பு சரியில்லாம ஆயிட்டோமா, கண்டதெல்லாம் கற்பனையா தெரியுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி நேரம் திரும்பி அதை பார்த்துட்டு நிக்கிறாரு. அந்த தண்ணிக்குள்ள இருந்து ஒரு பல லட்சம் மதிப்புல ஒரு மீனும் அப்படி துள்ளி துள்ளி அந்த ஆள் பக்கமா வந்துட்டு இருக்க. அப்படி அந்த மீன் தாவி வந்து அந்த ஆள் கையிலே வந்து உட்கார்ந்துருது. இதை பார்த்து அவரும், இந்த அதிசயம் தான் நீங்களா நடத்துனீங்களா அப்படின்னு திரும்பி கேட்க, ஆமா அப்படின்னு ஹீரோ சொல்றான். ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, உன் நன்றியை நீயே வச்சுக்க, இந்த பத்திரத்துல நீ சைன் பண்ணு, 10 வருஷம் கழிச்சு உன்னோட மீதி வாழ்க்கையை நீ என்னோட உலகத்துல வந்து வாழணும் அப்படின்னு ஹீரோ சொல்றான். உங்க உலகமா, அது எங்க இருக்கு? எங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் இருக்கு, அந்த உலகத்தை நீங்க நரகம்னு சொல்லுவீங்க, அங்கதான் 10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வாழணும் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், என்ன நரகமா? ஆல்ரெடி நான் இங்க ஒரு நரகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கேன், பரவாயில்ல, இதுக்கு அந்த நரகம் எவ்வளவு பெட்டரா இருக்கும் அப்படின்னு அந்த ஆள் சொல்றாரு. சரி பத்திரத்துல சைன் பண்ணலாம் அப்படின்னு அந்த ஆள் சைன் பண்ண போக அதுக்குள்ள ஹீரோ அந்த ஆள் கையை கிழிச்சு விட்டுறான். ஆனா ஏன் என் கையை கிழிச்சு அப்படின்னு அவர் கேட்க, கைரேகை தான் வைக்கணும் அதனாலதான் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு அந்த ஆளும் திட்டிக்கிட்டே சைன் பண்றாரு. சாரி கைரேகை வைக்கிறாரு. ஓகே 10 வருஷம் கழிச்சு நீ ஏன் கூட வாழ வந்துடணும் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், அப்படின்னா இப்ப நான் இனி வாழ போற வாழ்க்கை நல்லா இருக்கும் நீ சொல்ற, என் கையில இவ்வளவு மீன் இருக்கும்போது நீ சொல்றத நான் நம்புறேன், ரொம்ப நன்றி அப்படின்னு அவர் சொல்ல, சரின்னு ஹீரோவும் கிளம்புறான். போகும்போது யோசிச்சுட்டே போறான், இது ஒண்ணும் என்னோட தப்பு கிடையாது, அவங்களே விருப்பப்பட்டுதானே வரேன்னு சொல்றாங்க, அதனால என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த ஆள் வேற கடவுளே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தப்பான ஆளுக்கு நன்றி எல்லாம் வேறையா அப்படின்னு கேட்டுட்டு ஹீரோ அவன் கையில இருக்க அந்த பத்திரத்தை தூக்கி வீசுறான். அது எரிஞ்சிட்டு அவர் கைரேகை வச்சிருப்பார் இல்லையா, அது மட்டும் அப்படியே எரியாம வந்து விழுது. இது என்னைக்குமே அழியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அங்கிருந்து போயிடுறான். அப்படியே கட் பண்ணி இப்ப இருக்க அந்த மாடர்ன் வேர்ல்ட காமிக்கிறாங்க. அங்க ஒரு அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. அங்க ஒருத்தன், ஏமா அந்த ஜூஸ் எடு அப்படின்னு சொல்ல, அந்த ஜூஸ் எடுத்து ஒரு பொண்ணு கொடுக்குறா. இவனும் அந்த ஜூஸை கையில வாங்கிட்டு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கே, உனக்கும் நிறைய செலவுகள்லாம் இருக்கும், அப்படி ஏதாவது தேவைப்பட்டா இந்தா என்னோட விசிட்டிங் கார்டு, இதுல இருக்க நம்பருக்கு கூப்பிட்ட அப்படின்னா உன்னோட இந்த அழகை இன்னும் அழகாக்க நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். அந்த பொண்ணு அதை வாங்கிட்டு அவளோட விசிட்டிங் கார்டை திருப்பி கொடுக்குறா. உங்களுக்கும் நிறைய செலவு இருக்கும்ல, ஒருவேளை அந்த டென்ஷன்ல உங்க தலையில இருக்க முடியெல்லாம் கொட்டிருச்சுன்னா நான் எனக்கு உங்க முடியை மட்டும்தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்களும் வருங்காலத்தில் கால் பண்ணி உங்க கம்பெனிக்கு இன்வெஸ்டர் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா என்ன கூப்பிடலாம் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கா. இந்த பொண்ணும் இப்ப ஸ்டேஜை பார்த்து நடந்து போயிட்டு இருக்கா. ஸ்டேஜ்லயும் அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டு இருக்கு, நம்ம கண்ட்ரிலே டாப் பிசினஸ் மேனா இருக்கிற கம்பெனியோட சிஇஓ லேடி தான் இப்ப மேடையில வர போறாங்க அப்படின்னு. உலகத்திலேயே பெஸ்ட் சிஇஓ அப்படிங்கிற அவார்டு தான் இந்த பொண்ணு வாங்குறா. விசிட்டிங் கார்டு கொடுத்தாலே ஒருத்தன் அவங்ககிட்ட இன்னொருத்தன் சொல்லிட்டு இருக்கான், 3 வருஷமா இந்த லேடி தான் அந்த பதவியை தக்க வச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, இவங்க தான் நம்ம கதையோட ஹீரோயினும் கூட. ஹீரோயினும் ஒரு ஹியூமன், நம்ம ஹீரோ ஒரு டீமன். ரெண்டு பேருக்கும் எப்படி லவ் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கறதெல்லாம் அடுத்தடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.